ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம புட்டு செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துருக்கேங்க. இதில் வந்து ஒரு பவுலுக்கு வந்து நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் கடையில் வாங்கின அரிசி மாவு தான், பச்சரிசி மாவு. இப்போ இதை நல்லா சேர்த்துட்டு இதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சமாக. இப்போ இந்த மாவு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி தான் நான் எடுத்தேன், நல்லா வந்துச்சு. இப்போ பாருங்கள், நான் ஒரு டம்ளர் தண்ணி தான் சேர்த்துக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த தண்ணியிலே வந்து நம்ம வந்து நல்லா உதிரி உதிரியாக பிசைஞ்சுக்கணுங்க. ரொம்ப சா இதாக பிணையக்கூடாது, சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கெலாம் பிசைஞ்சிடக்கூடாது. நல்லா புட்டு வந்து நல்லா உதிரியாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு உதிரியாக நம்மளுக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வேக வச்சு எடுக்கும்போது சூப்பராக வரும். இப்போ சூப்பராக வந்துருச்சுங்க. நம்மளுக்கு புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம தேங்காய் திருவி எடுத்துக்கலாம். ரொம்பவும் வந்து தண்ணி சேர்த்துறாதீங்க, நல்லா இருக்காது. ஓரளவுக்கு நம்மளுக்கு இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்படி பிடிச்சி பிடிச்சி பார்த்தா நல்லா உதுத்தி விட்டா உதற மாதிரி இருக்கணும். பார்த்திங்களா எப்படி நான் பிடிச்சி பார்த்துட்டு உதுத்தி விட்டதே நல்லா உதிர்ந்துச்சு பாருங்கள். இந்த இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து மாவு வந்து பக்குவம் கரெக்டாக இருக்குங்கிறதுக்கு அர்த்தம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஒரு அரை மூடி தேங்காய் திருவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மாவு ரெடி ஆகிடுச்சி. இப்போ தேங்காய் எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. தேங்காயும் ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம வந்து இட்லி பாத்திர தட்டு எடுத்துக்கலாம். அதில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். லைட்டாக எண்ணெய் தடவிட்டால் நம்ம வைக்கிற மாவு வந்து ஒட்டாமல் வரும். அதுக்காகத்தான் நான் லைட்டாக எண்ணெய் தடவிக்கிறேன். ஏன்னா நம்ம துணி விரிக்க போகிறது கிடையாது, அப்படியே தான் வேக போகிறோம். ஒரு சின்ன டம்ளர் எடுத்துக்கிறேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் சேர்த்துக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு லேயர் மாவு சேர்த்துக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து நம்ம இப்போ வந்து தட்டில் தட்டி வச்சு பார்த்துக்கலாம். தட்டி வச்சாச்சுங்க. பாருங்கள், இப்போ நான் டம்ளர் எடுக்கிறேன், எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள் புட்டு. நம்ம புட்டு பாத்திரம் இல்லைன்னு சொல்லிட்டு கவலைப்பட தேவையில்லைங்க. நம்ம வந்து இப்படி டம்ளரில் கூட நம்ம வந்து லேயர் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ அதே மாதிரியே மறுபடியும் கொஞ்சமாக தேங்காய் பூ எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக மாவு போட்டுக்கலாம். மாவு போட்டு ரொம்ப டைட்டாக அமுத்தக்கூடாதுங்க. அமுத்துனீங்கன்னா வந்து புட்டு உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதில் நிற்காது. லைட்டாக தான் அமுத்தணும். இப்போ நல்லா அமுத்தி விட்டுட்டு மேலே தேங்காய் பூ போட்டு அதையும் நல்லா ஓரளவுக்கு அமுத்தி விடுங்க. ரொம்ப அமுத்தக்கூடாது, சும்மா லைட்டாக அமுத்தி விட்டால் போதும்.
இப்போ நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதையும் நம்ம தட்டில் கவுத்திக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் புட்டு செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே தட்டில் மாற்றியாச்சுங்க, புட்டு வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இட்லி பானையில் ஆல்ரெடி தண்ணி ஊற்றி கொதிக்குதுங்க. அது கூட வந்து நம்ம தட்டு எடுத்து மேலே வச்சு மூடி போட்டு மூடி நல்லா ஒரு பத்து நிமிஷம் இட்லி எப்படி வேக வைப்பீங்களோ அது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் நல்லா சூப்பராக வெந்துருச்சுங்க. நம்மளுக்கு எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். தொட்டாவே நல்லா தெரியும் உங்களுக்கு சாஃப்ட்னஸ் இருக்குது. இப்போ நான் எடுத்து ஒரு மாவை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அதுலேருந்து கொஞ்சமாக பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ மாவு வந்து சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தட்டிலேருந்து ரிமூவ் பண்ணி வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பராக எடுக்கும் போதே இந்த மாதிரி வருது பாருங்கள், ஒட்டாமல் அழகாக லேயர் மாதிரி நம்ம எப்படி வச்சோமோ அப்படியே வருது பாருங்கள். சூப்பராக புட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. இது கூட நீங்கள் வந்து கடலைக்கறி வச்சு சாப்பிடலாம். அப்புறம் வந்துட்டு பருப்பு நல்லா கெட்டி பருப்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பர் வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்குங்க இது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரும்பு சக்கரை வச்சு சாப்பிட்லாம். இப்படியே வந்து நம்ம வெள்ளை சுகர் கூட போட்டு சாப்பிட்லாம். வெள்ளை சக்கரை அல்லது நாட்டு சக்கரை, மா வெல்லம் இந்த மாதிரி எது வேணாலும் சாப்பிட்லாம். இப்போ நான் நாட்டு சக்கரை தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். நான் எப்படி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றேங்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி கப்பில் போட்டு நல்லா புட்டை நல்லா உதிரி பண்ணி உடச்சி விட்டுக்கணுங்க. நல்லா உதிரி உதிரியாக வர அளவுக்கு உடச்சி விட்டுட்டு இதில் நம்ம இப்போ வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்
கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.